ஓம் குமரகுருதாச குருப்பியோ நமக. நண்பர்களே, அவ்வை பாட்டி பெரிதிற்கெல்லாம் பெரிதாக விளங்கக்கூடியவன் சிவபெருமான், அவன் அடியார் உள்ளத்தில் உரைகிறான் என்று கூறியிருப்பார். அந்த அரிய கருத்தை pamban swamigal தனது பாடலிலே கையாண்டு நமக்கு ஒரு சிறப்பான கருத்தை வெளியிட முனைகின்றார். வாருங்கள், அந்த பாடலை பார்ப்போம். பெரிதினுக்கு எல்லாம் பெரிய சிவன் அடியர் உள் அடக்கம் பெறுவான் என்ன அரிய அவ்வை சொன்னபடி நின் அடியருள் அடக்கமாவாய். அன்னோர் திருவடியை அடிமை முடி பொருந்தும் எனில் பிரமலிபி சிதைவு ஆகாதோ. சரவண சன்மய துரிய அமல சிவனே கருணை தாராய் மன்னோ. சரவணனே, சத்துருவனே, துரிய அமல சிவனே, பெரிய பொருளுக்கெல்லாம் பெரிய பொருளான சிவபெருமான் தொண்டர் உள்ளத்தில் அடக்கமாவான் என்று முருகப்பெருமானே உனது திருவருளை பெற்ற அவ்வை பாட்டி கூறியவாறு நீயும் உனது அடியார் உள்ளத்தில் நிறைந்துள்ளாய். அவர்களுடைய திருவடிகளில் எனது தலையானது பொருந்திவிட்டால் பிரமன் எழுதிய விதியானது அழிந்து போகாதா? நிச்சயம் அழியும். அப்போது உனது கருணையுடன் கூடிய விதி அமையுமாறு எனது விதியை நீ மாற்றி எழுதுவாயாக என்பது போல் இந்த பாடலை அழகாக நமக்கு தந்துள்ளார் pamban swamigal. பெரிதினுக்கு எல்லாம் பெரிய சிவன் அடியருள் அடக்கம் பெறுவான் என்னாரிய அவ்வை சொன்னபடி. சொன்னபடி நீயும் அப்படின்னு நம்ம வித்தின் பிராக்கெட்ல சேர்த்துக்கணும். நீயும் நின் அடியருள் அடக்கமாவாய். அன்னோர் அப்படிப்பட்ட அடியவர்கள் திருவடியை அடிமை முடி பொருந்தும் எனில், அவர்களுடைய திருவடிகளில் எனது தலையானது பொருந்தும் எனில் பிரமலிபி சிதைவு ஆகாதோ. சரவண சன்மயதுரிய அமல சிவனே கருணை தாராய் மன்னோ. ஆம் நண்பர்களே, முருகப்பெருமான் திருவடி நமது தலையில் பட்டால் பிரமலிபி சிதைவாகும் என்பது முக்காலும் உண்மை. ஆனால் இந்த பாடலிலே pamban swamigal முருகப்பெருமானுடைய அடியார் திருவடி பட்டாலே பிரமலிபி சிதைவாகும், அதாவது விதி மாறும் என்று கூறியுள்ளார். எனவே முருகப்பெருமான் அடியார்களையும் ஆராதிப்போம், முருகப்பெருமானையும் ஆராதிப்போம், கருணை மிக பெறுவோம், கவலையிலா வாழ்வு வாழ்வோம். வாருங்கள். நன்றி, வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.